Welcome to Panju Samayal. கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை அலசி வச்சுருக்கேன்னா அதை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அஞ்சாறு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு தேவையான அளவு புளி, ஒரு லெமன் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. அதை ஊற வச்சுக்கிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை உருகி போடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு போட்டுக்குங்க. உரித்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன்னா நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நான் வதக்கின கருவேப்பிலையை மிக்சி சாரில் அள்ளி வச்சுருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்க வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க பவுடராக. அதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு குழம்பு பொடி வீட்டில் அரைச்சது ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க, தூ க அடி பிடிச்சிடாம. இப்போ அந்த கருவேப்பிலை பொடியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சாம நல்லா கிளறி விட்டுக்குங்க. புளி ஊற வச்சோம்ல, அதை கரைச்சி அதில் ஊற்றிக்கங்க. சக்கையெல்லாம் எடுத்துட்டு ஊற்றுங்க. இன்னொரு டைம் தண்ணி பத்தாது, இன்னொரு டைம் அதிலே தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. முதல்ல வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மூடவுலாம் வேண்டாம், நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, கருவேப்பிலை குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.